ஹலோ குட்டீஸ், எனக்கு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் 3ஆம் பருவம் சிறுபஞ்ச மூலம். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டா நன்றென்றல் வனப்பு. இந்த பாடலை எழுதியவர் காரியாசான். திரும்ப ஒரு தடவை பாருங்க. கண் வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிழர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வனப்பு அப்படின்னா அழகு, கண்ணோட்டம் இரக்கம், இத்துணை இவ்வளவு, வேந்தன் அரசன், வாட்டான் வருத்தமாட்டான், பண் இசை. பாடலோட பொருள் பார்க்கலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு எது அழகாம்? மற்றவங்க மேலே நாம் இறக்கப்படுறதா கண்ணுக்கு அழகு. காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. காலுக்கு எது அழகு? மற்றவங்ககிட்ட போய் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஏதாவது கொடுத்து உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேட்காம அங்கே போகாமல் இருக்கிறது தான் காலுக்கு அழகு. ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல். ஆராய்ச்சிக்கு எது அழகு? இது இப்படித்தான் வரும் அப்படின்னு நம்ம ரிசல்ட்டை முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறது தான் ஆராய்ச்சிக்கு அழகு. இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று என சொல்லுதல். இசைக்கு எது அழகு? நம்ம கேட்கும்போது ஆஹா இது எவ்வளோ இனிமையான பாடல், இது எவ்வளோ இனிமையான இசை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம்ல, கேட்குறவங்க இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இசைக்கு அழகு. அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். ஒரு அரசனுக்கு அழகு எது? அந்த அரசன் தன்னோட நாட்டு மக்களை வருத்தவே மாட்டான், கஷ்டப்படுத்தவே மாட்டான், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்குவான், நல்லா வச்சுக்குவான் அப்படின்னு மற்றவங்க அந்த அரசனை புகழ்ந்து சொல்லுறது தான் அரசனுக்கு அழகு. நூல் குறிப்பு. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் அப்படின்றது 18 நூல்கள், அதாவது 18 கீழ்கணக்கு நூல்கள் இருக்குல்ல, அதில் ஒன்று தான் இந்த சிறுபஞ்ச மூலம். கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் வேர்கள் உடல் நோயை தீர்க்கின்றன. நம்மளுடைய உடல் நோயை தீர்ப்பது 5 மூலிகையோட வேர்கள். அந்த 5 மூலிகைகள் என்னென்ன? கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி.
அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் 5 கருத்துக்கள் மக்கள் மனநோயை தீர்ப்பனவாக உள்ளன. ஆகையால் இந்நூல் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. இந்நூலை இயற்றியவர் காரியாசான். 5 மூலிகையோட வேர்கள் உடல்ல இருக்க நோயை எப்படி சரி பண்ணுதோ அதே போல இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலிலும் 5 5 கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த 5 5 கருத்துக்களும் மக்களோட மனநோயை தீர்க்கிறதுனால இது சிறுபஞ்ச மூலம் அப்படின்ற பெயரை பெற்றிருக்கிறது. இந்த நூலை இயற்றியவர் யாரு அப்படின்னா காரியாசான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.